வணக்க நேயர்களே, மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய கடந்த கால அனுபவங்கள் தொடர்பிலே நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியினூடாக தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினமும் துறை சார்ந்த ஒருவரை அழைத்து எங்களுடைய நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக பயணிக்க இருக்கின்றோம். முதலில் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கக்கூடிய பிரமுகரை நாங்கள் அறிமுகம் செய்து கொள்ளலாம். மனித உரிமை மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய திரு எஸ் சிவயோகநாதன் அவர்கள் இன்று எங்களிடம் எங்களுடைய நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கின்றீர்கள்?
ஓகே, நல்ல சுகம்.
சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவயோகநாதன் என்று கூறினால் எல்லோருக்கும் பொதுவாக அவரை தெரியும். இருந்தாலும் எங்களுடைய நேயர்களுக்காக ஒரு அறிமுகம், உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான ஒரு அறிமுகத்தை எங்களுக்கு ஆரம்பத்திலேயே வழங்க முடியுமா?
நிச்சயமாக. என்னுடைய பெயர் சிவயோகநாதனாக இருந்தாலும் அநேகமானவருக்கு சீலன் என்று சொன்னால்தான் தெரியும். அப்படி ஒரு அடைமொழியுடன் கூடிய ஒரு பெயரும் உண்டு. பொதுவாக என்னுடைய பிறப்பிடம் மட்டக்களப்பு, பூர்வீகம் மட்டக்களப்பு. சில பொதுவாக ஆரம்பத்திலிருந்து நான் நினைக்கிறேன், சிறு வயதிலிருந்தே சமூக சேவை சம்பந்தமாக என்னுடைய தாயார்கிட்ட இருந்து தான் நான் அந்த விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. நாங்கள் வீட்டில் ஐந்து பேராக மொத்தம் நாங்கள் ரெண்டு ஆண்களும் ரெண்டு பெண்களும் அம்மா அப்பாவோட ஆறு பேர் இருந்த நேரத்தில் நாங்கள் ஆரம்ப கல்வி எங்களோட அப்பா, எனது அப்பா ரயில்வே புகையிரத நிலையத்தில் வேலை பணிபுரிந்தவர். அதனால் நாங்கள் அடிக்கடி இலங்கையில் நான் நினைக்கிறேன் நான் ஒரு ஐந்து பாடசாலைகளில் கல்வி கற்றிருக்கின்றேன். பிரதானமாக ஹட்டன், அடுத்தது திருகோணமலை, மட்டக்களப்பில் அமிர்தகளி, பாலமீன்மடி பாடசாலை ஆரம்ப கல்வி. அதுக்கு பிறகு கல்வி பொது சாதாரண தர பரீட்சை எழுதினது அரசடி மகா வித்தியாலயம், இப்போது மகாஜன பெண்கள் கல்லூரி என்று பெண்களுக்காக மட்டும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற பாடசாலை. அந்த மாதிரி ந கல்வி நடவடிக்கைகளை நிறைவு செய்ய முதல்ல நாட்டில் ஏற்பட்ட சில சூழ்நிலை, அதாவது அரசியல் இனப்பிரச்சினை சம்பந்தமான காரணங்களினால் மற்றும் மேலதிக படிப்பை கற்க வேண்டிய ஒரு சூழலில் நான் இந்தியாவுக்கு போய் இருந்து அங்கே இறுதியாக சமூகவியல் முதுகலை பட்டம் எம்ஏ சோசியாலஜி முடித்துவிட்டு மீண்டும் எனது நாட்டுக்கு திரும்பினதுக்கு பிறகும் சமூக சேவை சார்ந்ததாகத்தான் என்னுடைய பணிகள் இருந்தது. சொந்தமான சில வேலைகள் என்று சொல்லிப்போனால் நான் முதுகலை பட்டம் சமூகவியலில் படித்ததன் காரணத்தினால் நான் ஒரு வளவாளராகவும் இருக்கின்றேன். அப்போ முக்கியமாக துறை சார்ந்தது என்று சொல்லி போகும்பொழுது சமூக அபிவிருத்தி, அதாவது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுற பகுதியில் இருக்கிறேன். அதே நேரம் இந்தியாவில் இருந்த காலங்களில் ஆஃபர் என்று சொல்லப்படுற ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழகத்தினுடைய அதனூடாக ஒரு தொடர்புகள் எனக்கு இருந்ததன் காரணத்தினால் அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட அகதி முகாம்கள் இருக்குது இருந்தது முதல் ஆரம்ப காலத்தில். இப்போ அதுக்குள்ள ஒரு தொண்டராக, தன்னார்வ தொண்டராக நான் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அந்த முகாம்களுக்கு சென்று பணிபுரிந்து கொண்டு வந்து வரும் பொழுது சிறப்பாகவே அந்த நேரத்தில் எங்களுக்கு புலம்பெயர் இடங்களில் இருக்கிற மியோட் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு அங்கிருந்தவர்களுக்கான சில சுகாதாரம் சார்ந்த பயிற்சிகளை அளித்திருந்தார்கள். அந்த பயிற்சியிலும் நான் சிறப்பாக பங்கு பற்றி தொடர்ச்சியாக எமது மக்களுக்கு, அந்த அகதி முகாம்களில் இருக்கிற மக்களுக்கு சுகாதாரம் சார்ந்த நோய் வராமல் தடுக்கிற பணிகளை ஆற்றக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்தில் அந்த அகதி முகாம்களில் மிக மோசமான சுகாதார பின்னடைவுகளை அந்த மக்கள் சந்தித்து இருந்தார்கள். அதே நேரம் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தி அவர்களுடைய துன்பியல் சம்பவம் ஒன்று நடந்ததற்கு பிறகு முகாம்களில் பணியாற்றுவதிலும் ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டது. ஆனாலும் சில நேரங்களில் அவர்கள் அதுக்குரிய அனுமதிகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் சிறப்பாக பணியாற்றி அங்கே நலப்பணியாளர்கள் என்று சொல்லப்படுற சமூக சேவையாளர்களை தொடர்ச்சியாக உருவாக்கக்கூடியதாக இருந்தது.
இவ்வாறு உங்களுடைய அறிமுகம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது நீண்ட ஒரு அறிமுகத்தை வழங்கியிருக்கின்றீர்கள். இதில் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம் இங்கே சுவாரஸ்யமான விடயம் ஒன்று, அதாவது உங்களுடைய தந்தை ஒரு ரயில்வே திணைக்களத்தினுடைய ஒரு பணியாளராக பணியாற்றியதன் காரணமாக நாடளாவில் இருக்கக்கூடிய பல பிரதேசங்களிலும் சென்று கல்வியை கற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதாக நீங்கள் பதிவு செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அந்த ஆரம்ப கால கல்வி நடவடிக்கைகளை எந்த பிரதேச க பாடசாலையை நீங்கள் படிக்கின்ற போது ஒரு மறக்க முடியாத அனுபவம் என்று நீங்கள் கூறுவீர்கள்?
எனக்கு நான் மிக சின்ன வயதில், நான் நினைக்கிறேன் நான்காம் ஆண்டு ஹட்டனில் இருக்கிற பொஸ்கோ என்று சொல்லி ஒரு பாடசாலையில் கல்வி கற்றிருந்தேன். அதில் நான் கதிரைகள் ஒழுங்கில்லாமல் பிள்ளைகளோட கொஞ்சம் பகடி சேட்டை பண்ணி கொண்டு இருந்த நேரம் என்னுடைய ஷர்ட் வந்து வெளியில் விடப்பட்டிருந்தது. அந்த கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக கூட விளையாடுகளை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய ஷர்ட் வெளியால் போட்டிருந்தது. இப்போ அந்த நேரம் அதிபர் அவர்கள் சுற்றி கொண்டு வர்ற நேரம் இப்போ நான் ஒரு அந்த இருக்கிற ஒழுங்கை விட்டு கொஞ்சம் விளத்தி என்னுடைய கதிரை இருந்ததையும் நான் சேட்டை வெளியில் விட்டு போட்டிருந்ததையும் பார்த்து கொண்டு என்னை எழுப்பி அவருடைய அறைக்கு வர சொல்லி கடுமையாக எச்சரித்து ரெண்டு அடியும் போட்டு அனுப்பிவிட்டதுன்றது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் சில நேரங்களில் நான் முடிந்த வரையில் பின்வரிசையில் தான் இருக்க பார்க்குறது. இருந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, அந்த பேப்பரில் இதுகளை செய்து அவங்களுக்கு அடித்து விடுறது, அவங்க திரும்பி அங்கால திரும்பி பார்த்து அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும், எனக்கு போகிறது, ஏன்னா நாங்கள் பின்னால் இருந்து விளையாட்டுத்தனமாக செய்கிறதுன்ற அந்த மாதிரியான சுவாரஸ்யமான சம்பவங்கள் உண்மையாகவே மறக்க முடியாத சில விடயங்களாக இருக்குது.
நீங்கள் பாடசாலை காலப்பகுதியில் எவ்வாறான ஒரு மாணவன்? கல்வியிலே அதீத ஆர்வமிக்க ஒரு மாணவனா அல்லது விளையாட்டுத் துறையிலும் உங்களுடைய ஈடுபாடு இருந்ததா? உங்களுடைய அந்த கல்வி நடவடிக்கைகள் எவ்வாறாக அமைந்தது? அவை தொடர்பாக கூற முடியுமா?
உண்மையாகவே எனக்கு கல்வியில் வந்து சில பாடங்கள், முக்கியமாக கணக்கு பாடம்ண்டா கணக்குக்கு கணக்கு விட்டு பார்க்குற பழக்க வழக்கம் எனக்கு கூடுதலாக இருந்தது. மற்றது தமிழ் எனக்கு மிகவும் பிடித்த பாடம். தமிழ் பாடம் படிப்பிக்கிற ஆசிரியர்களோட நெருக்கமான உறவும் இருந்தது. அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் முடிஞ்ச வரையில் நான் அந்த சில நேரங்களில் இப்போ ஆங்கிலம் அல்லது போனால் கணித பாடங்கள் தொடர்பாக முடிந்த வரையில் அதில் கவனம் செலுத்துகிற வீதம் குறைவு. எனக்கு உண்மையாக அது ஓடாது. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு மிக கஷ்டமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வேறு வேலைகள் ஏதாவது இருந்தால் அந்த நேரத்துக்கு அதுகளுக்கு ஒதுங்கி கொண்டு போகிறது. அல்லது போனால் நான் இப்போவும் மாணவர்களோட அல்லது வேறு வேறு நான் ஒரு பயிற்சியாளராக இருந்து பயிற்சி கொடுக்கும் கூட பார்க்குறேன்னா நான் பெற்ற அனுபவம், அதாவது ஆசிரியர் என்னை பார்க்காத நேரத்தில் நான் அவரை பார்த்துக்கொள்வேன். அவர் என்னை பார்க்கும் பொழுது நான் ஒரு பிஸியாக அல்லது எழுதி கொண்டிருக்கிறதாகவோ அல்லது வேறொரு மாதிரி என்னுடைய கவனத்தை திசை திருப்பி கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த விடயங்கள் எனக்கு ஒரு அனுபவ கல்வியாக இருந்தது. ஆனால் அதை நான் இப்போ ஒரு வளவாளராக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது ஒரு பிழையான ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும், ஆனால் அது எனக்கு ஒரு அனுபவமாக இப்போதைக்கு எனக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
உங்களுடைய சகோதரர்கள் நான்கு சகோதரர்கள் உங்களோடு இருந்திருக்கிறார்கள் என்று கூறுகின்றார்கள். அவர்களுடைய தற்போதைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? அவை தொடர்பாக உங்களுடைய குடும்பம் தொடர்பான விடயங்களையும் பதிவு செய்ய முடியுமா?
நிச்சயமாக எனக்கு மூன்று ச என்னுடன் சேர்த்து நான்கு பேர், மூன்று சகோதரங்கள். நான் மூத்தவர். அடுத்ததாக ஒரு தம்பி இருக்கிறார். அவர் ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்த ரெண்டு தங்கைகள். அவர்கள் ரெண்டு பேரும் கணவர்களும் வேறு வேறு தொழில்களில், ஒருவர் தச்சர், இன்னொருவர் சாரதி அந்த மாதிரியான வேலைகளும் கடைகள் அதுகளையும் வச்சு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான்கு பேருமே நாங்கள் திருமணமாகி அவரவர் தனித்தனியாக மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்பங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அண்மையில் நான் நினைக்கிறேன் ரெண்டு வருடத்துக்கு முன்னர் தான் எனது தகப்பனார் இயற்கை எய்தி விட்டார். தாயார் தற்சமயம் எங்களோட அவர் ஒரு இடத்தில் அநேகமாக தனிமையை, ஒரு வயசுக்கு பிறகு தனிமையை விரும்புகிறது அதிகம். தன்னுடைய பிள்ளைகள் ஒரு வீட்டில் ரெண்டு மூணு நாளைக்கு அப்படின்ட்டு தனியாக தனக்கும் ஒரு வீடு இருக்குது, அங்கேயும் சேர்ந்து அவருடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார். அப்போ அப்பா ஒரு அரச உத்தியோகஸ்தராக இருந்த காரணத்தினால் அம்மாவுக்கு வர்ற அந்த ஓய்வூதிய தொகையில் அவருக்கு தாராளமாக காணும். அவரும் சந்தோஷமான இறுதி காலங்களை கழித்து கொண்டிருக்கிறார்.
எங்களோடு இன்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் திரு சிவஜோகநாதன் அவர்கள் தன்னுடைய அனுபவங்கள், தன்னுடைய கடந்த கால நினைவுகள் தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல விடயங்கள் நாங்கள் அவரிடம் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக அவரோடு நாங்கள் நிகழ்ச்சியிலே பயணிக்கலாம். உங்களுடைய பாடசாலை காலம் தொடர்பாக நீங்கள் பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள். இந்த நிலையிலே உங்களுக்கு இந்த சிவில் செயற்பாடுகள், இந்த சமூக செயற்பாடுகள் மீதான ஆர்வம் என்பது எவ்வாறு தோற்றம் பெற்றது? அதற்கான ஒரு காரணம், அல்லது இப்போ குறிப்பிடுவார்கள் ஒருவருக்கு ஒரு துறையிலே ஈடுபாடு வருவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உங்களுக்கு இந்த சமூக செயற்பாடுகளில் ஒரு இவ்வளவு தூரம் ஒரு பயணிப்பதற்கு அந்த ஆர்வம் என்ன காரணத்திற்காக வந்தது?
முக்கியமாக என்னுடைய தாயார் தான் அதற்கு காரணம். எனது சிறு வயதிலிருந்தே எனது தாயார், இப்போ நாங்கள் சிறு வயதில் நீங்கள் பார்த்தீங்கன்றால் எல்லா கோயிலுக்கும் எங்களை கூட்டிக் கொண்டு போவார். அந்தனியோர் கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போவார், அடுத்த கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு கொண்டு போவார், இங்கால சைவ ஆலயங்களுக்கு போவோம். அப்போ எங்களுக்குள்ள அந்த வேற்றுமைகள் இல்லாத ஒரு நிலப்பாடை எனது தாயார் எனக்கு ஊட்டினார். உண்டு. அடுத்த பக்கத்தால் நீங்கள் எங்களுக்கு நாளைக்கு செலவுக்கு காசு இருக்காட்டி கூட யாராவது வந்து தங்களோட தேவைக்காக அவசரமான நிதியை பெற்றால் அம்மா எங்கள்கிட்ட தன்னிட்ட இருக்கிற காசையே அல்லது தன்னிட்ட இருக்கிற ஒரு பொருளையோ மற்றவர்களுக்கு வழங்கிடுவார். அது நாங்கள் சிறு வயதில் சிறு வயதிலே பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நேரத்திலிருந்து அது என்னுடைய தாயார் மூலமாக நான் கற்றுக்கொண்ட விடயம். அது அது அதாக தான் நான் நினைக்கின்றேன். அது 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 எங்களுக்கு காலம் போக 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 அதே மாதிரியான ஒரு சேவை செய்கிற மனப்பான்மை எங்களுக்குள்ள எனக்குள்ள தானாகவே வளர்ந்தது. அது ஒரு இன்று ஒரு பெரிய அளவான, அதாவது நான் நினைக்கிறேன் நன்மையில் கூட சென்ற வருடம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ச உலகத் தமிழர் பண் பன்னாட்டு துறை சார்ந்த ஒரு அமைப்பினால் எனக்கு ஒரு விருதும் கொடுத்து கௌரவித்திருந்தார்கள், சமூக சிறந்த சமூக சேவையாளர் என்ற ஒரு விருதும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு அதே நேரத்தில் ஒரு இப்போ நான் நினைக்கிறேன் ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் முன்னிலை, அதாவது மனித உரிமைகள் செயற்பாட்டாளராக ஃப்ரண்ட்லைன் என்று சொல்லப்படுற அந்த முன்னணி மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என்ற அந்த நிறுவனத்தினரால் அயர்லாந்துக்கு ஒரு கலந்துரையாடலுக்கு அழைத்திருந்தார்கள். அங்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மட்டத்தில் நடந்த ஒரு உயர்மட்ட மனித உரிமை செயற்பாட்டாளருக்கான ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. இப்போ அதிலும் நான் கலந்து கொண்டு கண அது சம்பந்தமான நிறைய அனுபவங்களையும் பெற்றிருக்கின்றேன். அப்போ இந்த விடயங்கள் எல்லாம் வந்து அந்த என்னுடைய தாயார்கிட்ட இருந்து வந்ததுன்றது தான் நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். உண்மையாகவே அந்த அந்த மதிப்பளிப்பு அதுகள் எல்லாமே வந்து எனது தாயாரைத்தான் சென்று அடையும். முக்கியமான ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவங்கள். மற்றது எங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்ற அந்த காலகாலமாக நடந்து வந்த இனப்பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்குள்ள மக்கள் படுற அவலங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவர்களுக்கு ஏதாவது நாங்கள் ஒன்றை செய்ய வேணும் என்ற ஒரு உந்து சக்தி ஏற்பட்டதன் விளைவாகத்தான் தொடர்ச்சியாக இது போன்ற பல காரியங்களை செய்யக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக மூன்று அனர்த்தங்கள் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மூன்றிலேயுமே நான் தொடர்ச்சியாக பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. ஒன்று நான் நினைக்கிறேன், யுத்தத்தால் இடம்பெயர்வுகள் அல்லது யுத்தத்தினால் நடைபெற்றதுகள், அவர்கள் முள்வேலி கொண்டு வந்து இருப்பாட்டின நேரத்தில் அந்த மெனிக் ஃபார்ம்குள்ளே போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. அதே போல் அதற்கு பிறகு வந்த சுனாமி அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட அனர்த்தத்துக்குள் வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அதற்கு பிறகு இப்போ கொரோனா பேரலை, அந்த கோவிட் நைன்டீன் தொற்று ஏற்பட்டதுக்கு பிறகு செய்யக்கூடிய வாய்ப்புகள்னு சொல்லி மூன்று விதமான இயற்கை, யுத்தத்தை பொறுத்தவரை இயற்கை என்று சொல்ல இயலாது, மூன்று விதமான அனர்த்தங்களுக்குள்ளேயும் இருந்து இந்த மக்களோட பெரிய அளவில் முன்னணியில் நின்று வேலை செய்யக்கூடிய அல்லது தொண்டாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, பாக்கியத்தை எனக்கு கிடைத்திருந்த கிடைத்து அதுக்கான பல அரிய பணிகளை நான் செய்திருக்கின்றேன்.
நீங்கள் உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக இந்தியாவுக்கு சென்றதாக கூறியிருந்தீர்கள். இந்தியாவில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் தொடர்பாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக இந்தியாவில் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் எமது மக்கள் தொண்ணூறாம் ஆண்டு இங்கிருந்து இடம்பெயர்ந்து போனதுக்கு பிற்பாடு அங்கிருக்கின்ற புயல் பாதுகாப்பு மண்டபம் என்ற ஒரு வட்ட வடிவிலான ஒரு மண்டபம், அல்லது போனால் அந்த மார்க்கெட்டிங் கமிட்டி என்று சொல்வார்கள், அதாவது அந்த உணவு களஞ்சியப்படுத்தி வச்சிருக்கின்ற களஞ்சிய அறைகள், அது போன்ற அலை ஒன்றுமே இல்லாத இடத்துல அந்த தார் சீட் என்று சொல்கிற அதில் பத்துக்கு பத்து கொட்டிலுக்குள்ளே வருடக்கணக்கில் அந்த மக்கள் வாடிக்கொண்டு இருந்தார்கள்.
ம்.
இப்பொழுதுதான் நான் நினைக்கிறேன் ஒரு மூணு நாலு ஐந்து வருடங்களாகத்தான் அவர்களுக்கான வீடுகள் கட்டி கொடுக்குற பணிகள் நடக்குது.
ம்.
அப்போ அந்த இடத்தில் எனக்கு ஒரு ஒரு நான் ஒரு சமூக தொண்டனாக, அதாவது தன்னார்வ தொண்டனாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதிலும் குறிப்பாக எங்களுக்கு மருத்துவம் சம்பந்தமான கல்விகள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை யூகேயிலிருந்து இயங்குகிற மியோட்டோன்ற ஒரு அமைப்பு ஒஃபர் என்று சொல்லப்படுற ஈழ மறுவாழ்வு கழகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்து தரப்பட்டு அதில் நான் ஒரு தொண்டராக இணைந்து கொண்டு எனக்குரிய பயிற்சிகளை நான் பெற்றுக்கொண்டு வெளிநாடுகளிலிருந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மருத்துவர்கள் வருவார்கள். அவர்கள் புது புதுவிதமான தன த நிறைய பயிற்சிகளை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதில் உடற்கூறுகளிலிருந்து நோய் தொற்றுக்களிலிருந்து போஷாக்கு தன்னிறைவுகளை பொறுத்து அதிகமான பயிற்சிகளை எங்களுக்கு தந்தார்கள். அந்த பயிற்சிகளை வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த முகாம்களிலே பணியாற்றக்கூடிய இளைஞர் யுவதிகளை தெரிவு செய்து அவர்களுக்கு அந்த முகாம்களிலே இருந்து நோய் வராமல் தடுக்கிற பணிகளை மேற்கொள்வதற்கான பயிற்சிகளை கொடுத்திருந்தோம். அந்த பயிற்சிகள் மூலமாக அந்தந்த முகாம் மக்களை அவர்கள் பராமரித்து அதிகமான சில நேரங்களில் அங்கே தொற்று நோய்கள் விரைவாக பரவக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. குறிப்பாக டைஃபாய்டு நெருப்பு காய்ச்சல் ஒரு கட்டத்தில் மிக மோசமாக பரவி கொண்டிருந்தது. அப்போ அந்த விடயங்கள் சம்பந்தமாக அவர்களுடைய இரத்த பரிசோதனைகளை செய்வது, அவர்களை தனிமைப்படுத்துவது, அதற்கான வைத்தியங்களை செய்வது மருத்துவர்களுடன் இணைந்த மாதிரியான பணிகளை ஆற்றிருக்கின்றோம். அதே நேரத்தில் போசாக்கு குறைபாடு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போ சத்துணவு திட்டங்களை அறிமுகப்படுத்தி சத்துணவு திட்டங்களை சைவ ரெண்டு தொடக்கம் ஐந்து வயது பிள்ளைகள், கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் தாய்மார்களுக்கான அந்த நிகழ்ச்சி திட்டத்தினை சிறப்பாக செய்யக்கூடியதாக இருந்தது. அப்படி நோய் வராமல் தடுக்கக்கூடிய பணிகளில் அந்த மக்களை தயார்படுத்த முன்னாயத்தம் செய்வது, மற்றது அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்குறது, அதற்கான சேவைகளை வழங்குவது போன்ற அநேகமாக நான் நினைக்கிறேன் நூற்றுக்கும் மேற்பட்ட அகதி முகாம்களுக்கு சென்று அங்கே இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் அளவில் அந்த அகதி முகாம்களுக்குள்ளேயே வேலை செய்த ஒரு முழுமையான ஒரு அனுபவத்தினை நான் பெற்றிருக்கின்றேன்.
இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயம், உங்களுடைய நண்பர்கள் வட்டம். நீங்கள் நாட்டினுடைய பல பகுதிகளிலும் கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள், இந்தியாவில் சென்று உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நண்பர்கள் வட்டம் தொடர்பிலே சற்று நமக்கு கூற முடியுமா?
உண்மையாகவே அந்த மிக இளமை காலங்களில் இந்தியாவில் இருந்த காரணத்தினால் அதிகமாக அங்கே நல்ல நட்புகள் எனக்கு ஏற்பட்டது. அப்போ அந்த இடத்தில் இடம்பெயர்ந்து இங்கிருந்து சென்ற நண்பர்கள் யாழ்ப்பாணத்திலே சேர்ந்தவர்கள், திருகோணமலையைச் சேர்ந்தவர்கள், அம்பாறை, வவுனியா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்து வந்து வந்தவர்கள். இன்றைக்கு நாங்கள் ஒரு மாவட்டத்துக்கும் போனால் கூட அந்த நண்பர்களுடைய நட்பு இன்று வரையும் மிகவும் பிரியோசனமானதாகவும், ஏதாவது ஒரு நன்மை தீமை என்றாலும் நானும் அவர்களும் அதை கலந்து பேசிக்கொள்ளக்கூடியதாக அல்லது நல்லது கெட்டதுகளை கலந்து கொள்ளக்கூடியதாக அந்த உறவு இன்றைக்கும் நீடித்து கொண்டிருக்கின்றது. அதே போல் இங்கும் வந்து நாங்கள் பலவிதமான நிகழ்வுகள் செய்திருக்கின்றோம். அரசியல் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, சிவில் சமூக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அதுகளுக்கூடாக நிறைய தொடர்பாடல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த தொடர்பாடல்கள் எந்தெந்த காலங்களில் என்னென்ன தேவைக்காக ஏற்படுதோ அந்த நேரங்களில் அவர்களாகவே சில நேரங்களில் எங்களிடம் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது அல்லது நாங்கள் அவர்களுக்கு ஆலோசனையை கொடுப்பது போன்ற பல நல்ல காரியங்களுக்கு அந்த உறவு வந்து ஒரு பாலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இவ்வாறான நிலையில் இன்னும் ஒரு விடயம் உங்களிடம் மிக முக்கியமாக கேட்க வேண்டும். இந்த யுத்தகால பகுதியிலும் நீங்கள் இந்த தன்னார்வ நடவடிக்கைகளில் எந்தெந்த பிரதேசங்களிலே பணியாற்றியிருக்கின்றீர்கள், அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் சார்ந்த விடயங்களை எமக்கு சுருக்கமாக பகிர முடியுமா?
யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது நான் இதே மட்டக்களப்பில் தான் இருந்தேன். நான் அப்போது பிரான்ஸ் நாட்டு நிறுவனமான கமிட்டி டி எயிட் மெடிக்கல் என்று சொல்லப்படுற தொண்டு சர்வதேச தொண்டு நிறுவனத்தில் ஒரு தாதி உத்தியோகஸ்தராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு பல வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு நெதர்லாந்து நாட்டு நிறுவனத்துடன் அதற்கு பிற்பாடு சேவையாற்றக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் இந்தியாவில் பெற்ற அனுபவங்களை வைத்துக்கொண்டு சுகாதார தொண்டர்களுக்கான பயிற்சிகளை வழங்கியிருந்தோம். அப்போதுதான் சுனாமி பேரடி பேரலை ஏற்பட்ட நேரத்தில் நா வெளிநாடுகளிலிருந்து மருத்துவர்கள், மருந்துகள், தாதிகர் எல்லாம் வந்தவர்கள். ஆனால் அந்த நோய் வராமல் தடுக்கும் பணியை மேற்கொள்வதற்கான நபர்கள் இங்கு சரியான பற்றாக்குறை இருந்தது. அதாவது பிஹெச்ஐ சுகாதார பரிசோதகர்களுக்குத்தான் அந்த பொறுப்பு இலங்கையில் இருக்கின்றது. ஆனால் மிக குறிப்பிட்ட எழுநூறு குடும்பங்களுக்கு ஒரு பிஹெச்ஐ என்ற வகையில் இருக்கும் பொழுது அவர்களாலேயும் அது இருந்து அந்த இடத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தது. ஆனால் நாங்கள் உண்மையாகவே பயிற்சி அளிக்கப்பட்ட இளைஞர் யுவதிகளை அம்பாறை மாவட்டத்தில் அதிகமாக ஒவ்வொரு முகாம்களுக்கும் ரெண்டு மூன்று பேரை நாங்கள் பொறுப்பாக போட்டு நோய் வராத தடுப்பு பணிகளை செய்யக்கூடியதாக இருந்தது. அது அந்த அனுபவம் எங்களுக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெற்றதுக்கு பிற்பாடு மெனிக்ஃபார்மில் மிக கொடிய தொற்று நோய்கள் பரவி கொண்டிருந்தது. அதாவது மஞ்சள் காமாலை, மற்றது டைஃபாய்டு என்று சொல்லப்படுற குடல் தொற்று நோய், மற்றது அம்மை நோய், டயரியா, வயிற்றுப்போக்கு போன்ற தொற்று நோய்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது.
ம்
அதுக்கு பிரதானமான காரணம் என்னென்று பார்த்தீர்களாக இருந்தால் மலசல கூடங்கள் அதிகம் இல்லாத இருந்த ஒரு காரணத்தினால் அந்த அவர்கள் தங்கு இடத்துக்கு வெளியால் மலங்களிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
ம்
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், காலையில் ஐந்து மணிக்கு மலங்களிக்க வேணுமாக இருந்தால் அவர்கள் விடியச்சாமம் அல்லது இரவு பதினோரு பன்னெண்டு மணியிலிருந்து வரிசையில் போக வேணும். அந்த வரிசையில் போகிற யாரோ மலங்களிப்பதற்காக யாரோ இடம் பிடித்து கொண்டு போகக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையிலெல்லாம் அந்த மெனிக்பாமில் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்போது நாங்கள் உடனடியாக அப்போது ஜோவா என்று சொல்லப்படுற ஒரு நெதர்லாந்து நாட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனம், அதன் மூலமாகத்தான் நான் ஒரு ஒரு ஆலோசகராக சுகாதார பகுதிக்கு நியமிக்கப்பட்டிருந்தேன். அப்போ உள்ள வாரத்துக்கெல்லாம் பாதுகாப்பு செயலாளருடைய அனுமதி கிடைக்க வேணும். அந்த பாதுகாப்பு செயலாளருடைய அனுமதியும் எனக்கு சுகாதார பகுதி என்றதுனால் அத்தியாவசியம் என்ற வகையில் எனக்கும் கிடைத்திருந்தது. அப்போ எங்களுக்கு கிடைத்த இந்தியாவில் கிடைத்த அனுபவம், இங்கே அம்பாறையில் கிடைத்த அனுபவம் எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்தேன் என்றால் உடனடியாக ஒவ்வொரு முகாம்களுக்குள்ளும் சுகாதார தொண்டர்களை தெரிவு செய்து அவர்களுக்கான பயிற்சிகளை கொடுத்தோம். அந்த பயிற்சிகளை கொடுத்ததும் பெறுபேறாக ஒரு பாரிய அளவிலான உயிரிழப்புகளோ அல்லது போன தொற்று நோய்களோ ஏற்படுவதை தடுக்கக்கூடியதாக இருந்தது. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு இளைஞர் யுவதிகளுக்கான பயிற்சிகளை அந்த ஏழு சோன்களுக்கும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அதன் மூலமாக நாங்கள் நிறைய தொற்று நோய்கள் ஏற்படுவதை தடுக்கக்கூடிய, மற்றது தற்காலிக மலசல கூடங்கள் அதிகளவில் பார்க்க, மற்ற சலூன் அதுகளை உடனடியாக உருவாக்கக்கூடியதாக இருந்தது. இப்போ எல்லாமே வெளியிலிருந்து ஒருத்தரும் உள்ளே போக இயலாது, உள்ளிருந்து ஒருவரும் வெளியே வர முடியாத சூழலில் அங்கு இருப்பவர்களுக்கே அந்த பயிற்சிகளை கொடுத்து அவர்களே அங்கே தொடர்ந்து அவர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எங்கிட்ட இருந்த அறிவையும் பயிற்சியையும் வைத்துக்கொண்டு இந்த சமூகத்துக்கு எங்களால் செயல்படுத்தக்கூடியதாக இருந்தது.
ம். ம். இந்த விடயங்களோடு நாங்கள் திரு சிவயோகநாதன் அவர்களுடைய சில ஆற்றல்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம் நினைக்கின்றோம். அதாவது உங்களுக்கு இந்த எழுத்துத்துறை, அதே போன்று இந்த சிறுகதை போன்ற விடயங்கள், இவற்றின் மீதான ஈடுபாடு எவ்வாறு இருக்கின்றது?
ஓ நிச்சயமாக எனக்கு பேச்சாற்றல் தான் அதிகமாக வரும்.
ம்.
சிறந்த ஒரு பேச்சாளராக வர வேணும் என்ற ஒரு ஆர்வம் சிறுவயதில் இருந்தது. அப்போ எனக்கு துறை சார்ந்த விடயங்களுக்கு அப்பாலும் நான் எனக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான பல விடயங்களில் என்ன ஏதாவது பயிற்சிகள் கருத்தரங்குகள் கிடைத்தால் நான் முன்வரிசையில் போயிருப்பேன். அப்போ அங்கு கிடைக்கிற விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்றதில் எனக்கு ஆர்வம் கூட. அந்த வகையில் நான் அதை கற்றுக்கொண்டதுக்கு அப்பால் இன்னும் பிறருக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுத்து அந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேணும் அந்த விடயங்களில் கூடுதலான ஆர்வம் எனக்கு இருக்கிறது. அதைத்தான் நான் இப்போ இன்றைய வரையும் செய்து கொண்டிருக்கின்றேன். புதிய விடயங்களை புதிது புதிதாக கற்றுக்கொள்ளணும் என்ற விடயங்களில் மிகவும் ஆர்வமுடைய ஒரு நபர் நான். சில நேரங்களில் எழுத வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும் பொழுது நான் மிகவும் அதை அந்த விடயங்களில் எழுதுறதுக்கும் தயங்குவதில்லை.
ம்.
குறிப்பாக சில நேரங்களில் கூட்டங்களை போட்டு பேசி அந்த விளக்கங்களை கொடுக்க வேணும், அல்லது போனால் சமூக அணிதிரட்டல், சோசியல் மொபிலைசேஷன் என்று சொல்லப்படுற சமூக அணிதிரட்டல் வேலைகளை சில சமூகங்களுடைய நலனுக்காக செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த மாதிரி வேலைகளில் கூடுதலாக ஈடுபடுறதுலாம் விருப்பம் அதிகம்.
நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதி கேள்வியாக, தற்போதைய இளையோர்கள் மத்தியில் இந்த சமூக செயற்பாடுகள், தன்னார்வ செயற்பாடுகள் எந்த அளவு தூரம் இருக்கின்றது? உங்களுடைய அனுபவத்தில் அந்த விடயங்கள் தொடர்பாக நமக்கு சற்று கூற முடியுமா?
ஓ அவர்களுக்கு இப்போ கிடைக்கிற அவர்களுக்கு கிடைக்கிற அனுபவம் தான் அவர்களுடைய நாளைய வாழ்க்கையில் அவர்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்கிற விகிதம் வந்து வேறு வேறு கலை கலை என்று சொன்னால் அது ஒரு பக்கமாக சினிமா கலைக்குள்ளே அல்லது போனால் நாடக கலைகள் அந்த மாதிரி அதுகளுக்குள்ளே இருக்குது. ஆனால் சமூக சேவை என்று சொல்லி பார்க்கும் பொழுது வழங்கல் துறை, அதாவது எதையாவது யாருக்காவது கொடுக்க வேணும் என்ற அந்த அந்த ஆர்வம் அவர்களுக்குள்ளே இருக்குது, அது குறைந்து போகவில்லை. ஆனால் அதற்கு அப்பால் அவர்களுக்கு எதை செய்தால் அவர்களாகவே தாங்களாகவே அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை அல்லது சொந்த காலில் நின்று அவர்கள் உழைத்துக் கொள்வார்கள் என்ற சொல்லக்கூடிய ஒரு தனித்துவமான அறிவூட்டல்களை செய்யும் அளவு வந்து இப்போ இருக்கிற இளையோர்களுக்கு குறைவாகத்தான் காணப்படுகிறது.
அதற்கு நாங்கள் அவர்களையும் குறை சொல்ல முடியாது. எங்களுக்கும் அதில் பொறுப்புகள் இருக்குது. அவர்களுக்கு அது சம்பந்தமான அறிவூட்டல்களை நாங்கள் வழங்கும் பொழுது நிச்சயமாக அவர்களும் அந்த இடங்களில் வரும். மற்றது மாற்றங்களோ அல்லது போனால் சமூக சேவை என்ற விடயங்களோ எல்லோருக்கும் அது வருவதில்லை. அதில் ஒரு குறிப்பிட்ட வீதத்தால் உள்ளவர்கள் தான் அந்த மாதிரி. மற்றவர்களுக்கு வேறு வேறு நாங்கள் அதிகமாக உழைக்க வேணும், பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும், அதிகமான நிதி உழைக்க வேணும், எந்த வழியிலேயாவது நிதி எடுக்கலாம், அது சரியான வழி, நேர்மையான வழி, நேரான வழின்றதுக்கு அப்பால் நிதி தான் எங்களுக்கு முக்கியம், பொருளாதாரம் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லக்கூடிய துறைகளை சார்ந்து போய் கொண்டு இருக்கிற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதுக்கு அப்பாலாக நாங்கள் சமூகம் சார்ந்ததாக நானும் நல்லா இருக்கணும், பிறரும் நல்லா இருக்கணும் என்ற ஒரு சமூக சிந்தனையோட அந்த சமூகத்தை கட்டி காக்கிற பொறுப்புகளிலிருந்து மேல்மட்டத்தில் இருக்கிற சமூக பொறுப்புள்ளவர்கள் தவறிவிட்டார்கள். நான் நினைக்கிறேன், நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிற காலங்களில் வீதிகளில் எங்காவது பள்ளிக்கூடம் போகாமல் நிற்போமாக இருந்தால் யார் ஒருவர் ஏன் பள்ளிக்கூடம் போகவில்லை என்று எங்களை அரட்டி கொண்டு உங்களோட அம்மாட்ட கதைக்கிறேன், மாமாட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். ஆசிரியர்களும் அதே நேரத்தில் வலம் வருவார்கள். கிராமத்தை சுற்றி வலம் வந்து நீ படிக்கலை நேற்று நான் வந்தேன்னா சத்தம் கேட்கலன்னுலாம் சொல்லி அந்த நேரம் அப்போ ஒரு சமூக பொறுப்பு இருந்தது. அந்த சமூக பொறுப்பு அற்ற ஒரு சமூகமாக இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளேயே கணவர் மனைவியோடையோ அல்லது போனால் பிள்ளை தகப்பனோடையோ தாயோடையோ கதைக்கிற வீதம் குறைந்து போயிட்டு, ஐந்து போன்கள் இருந்தால் ஐந்து பேரும் ஐந்து போனையும் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்குள்ள நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. ஆனால் அது முடிந்தவரையில் பிறருக்கான அவர்கள் எண்ணத்தில் நாட்டம் கூட கொள்கிறார்களோ அதுதான் அவர்களுடைய செயல்பாடாக வெளியில் வருகிறது. எனவே மற்றது நாட்டில் இருக்கின்ற ஒரு நிச்சய நிச்சயம் இல்லாத ஒரு சூழல், ஒரு ஒரு அடக்குமுறைகளுக்குள்ளும் கூடியமான சில எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கடந்த காலங்களில் அதிகமாக இருந்தது. அதனால் அவர்கள் சமூக சேவைகள் அல்லது வேறு எதிர்க்குள்ள போகும் பொழுது எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனைகளை நாங்கள் எங்களுக்குள்ள ஏன் நாங்கள் அதை எடுத்து ஏற்படுத்தி கொள்ளணுன்றதுக்காக சுயநலமாக சொந்தமாக வாழ பழகி கொண்டார்கள். அதிலிருந்து கொஞ்சம் வெளியால் வர வேணுமென்றது தான் என்னுடைய மேலதிகமான ஆலோசனையாக இருக்கும்.
ம். நிச்சயமாக நாங்கள் பல்வேறு விடயங்கள் சார்ந்து உரையாடி இருக்கின்றோம். திரு சிவஜோகநாதன் அவர்களுடைய இந்த துறை சார்ந்த அனுபவங்களை நேர்களோடு பகிர்ந்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி எமக்காக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக திரு சிவஜோகநாதன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி கீர்த்தனன். பார்த்திருந்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
தொடர்ந்து மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடுபெற்றுக் நான் கீர்த்தனன். வணக்க நேர்களே.